ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி சுக்கிரனின் ஆட்சி வீடு, காலபுருஷ சக்கரத்தின் 2ஆம் இடம், தன குடும்ப வாக்குஸ்தானம். கிருத்திகை 2, 3, 4, ரோஹிணி 4 பாதங்கள், மிருகசீரிசம் 1, 2 அடங்கிய ராசி மண்டலம். இந்த ஆவணி மாதம் நல்லா இருக்குங்க ரிஷபராசிக்கு. 17/8/2024 16/9/2024 வரைக்கும் ஆவணி மாத பலன்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஆவணி முக்கியமாக திருவிழாக்கள் மிகுந்த மாதம். அதுபோக விசேஷ மாதான மாதம், திருமண நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். ஆவணி அவிட்டம், ஆவணி மூலம் இப்படி நிறைய சிறப்புகள் இருக்கும். வரலட்சுமி விரதமும் வரக்கூடிய மாதம்தான். 16ஆம் தேதி வரலட்சுமி விரதம் வருது. ஓகே, இருக்கட்டும். ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பெறுவார். உங்கள் ராசிக்கு ஒரு கேந்திராதிபதி 4 கூடியவன் ஆட்சி பெறுவார். ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பயிற்சி அடைகிறாரு. 21/8/2024. ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. 23/8/2024. இந்த பயிற்சிலாம் இந்த ஆவணி மாதம் நடக்குது. சனி பகவான் சூரியனை பார்க்குறாரு. வக்கர சனியாக இருந்தாலும் சூரியனை பார்க்குறாரு. சனி சூரியன் சந்திப்பு அந்த அளவுக்கு நல்லது அல்ல. என்ன ரெண்டுமே பகமை பெற்ற கிரகங்கள். உங்கள் ராசிக்கு 9, 10 கூடியவன் தர்ம கர்மாதிபதி சூரியனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆறாரு. ஓகே நேயர்களே, இந்த அமைப்பில் ஆவணி மாத கிரக நிலைகள் இருக்குது. வந்து ராசி பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை ஆலோசனை பண்ணி பார்க்கணும். அதான் ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு 3 கூடியவன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கு அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ராசியை பார்க்குறாரு. யோகம் இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் யோகம் இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து செவ்வாயும் குருவும் பார்க்குறாரு. சந்திரன் வளர்பிறை சந்திரன், நல்லா இருப்பீங்க. ஆகஸ்ட் 14, ஆகஸ்ட் 15 2 நாட்களும் யோக நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. இந்த பௌர்ணமி ஆவினி பௌர்ணமி, ஆவினி அவிட்டத்தை ஒட்டி வருகின்ற பௌர்ணமி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல நடக்கு. ஒரு கர்மசானத்தில் நடக்கு. நல்ல அமைப்பு தான். கர்மசானத்தில் சனி கூட சேர்ந்து அவர் பௌர்ணமி வருது. சனி பகவானை சுபத்துவப்படுத்துவார். ஸோ உங்களுக்கு அந்த பௌர்ணமி தினங்கள் அந்த 18, 19, 20 நாட்கள், 18, 19, 20 இந்த 3 நாட்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி சனி வக்கர சனியாக இருந்தாலுமே பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்து சுபத்துவம் ஆவார். சிறப்பு தான், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த 3 நாட்களும் யோகமான நாட்களாக தான் இருக்கும். பொதுவாக பௌர்ணமி சந்திரன் எந்த கிரகத்தோடு சேராரோ அந்த கிரகம் சுபத்துவமாகி நல்ல பலன்களை கொடுக்கும்.
சனி பகவான் ரிஷப ராசிக்கு எப்போவுமே யோகர் தான், நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு தாப்பனாரோட ஆதரவு இருக்கும், தாப்பன வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தாப்பன் மூலம் பண வரவு இருக்கும், தாப்பனுடைய கை குடும்பத்தில் ஓங்கியிருக்கும், தொழில் முனைவோர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ரெண்டாம் தர தொழில் சொல்கிறோம்ல, அந்த தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். ரெண்டாம் தர தொழில்னால் வாங்கி விற்கிறது, சரியாக சப்கான்ட்ராக்ட் வேலை, கமிஷன் அடிப்படையில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோக இயந்திரவியல், mechanical engineering, automobile engineering, spare parts, கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கும், ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, பழைய பொருட்கள், பழைய பேப்பர்ஸ், பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட விற்பனையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சேனிட்டரி ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கட்டடத் தொழிலில் இருக்கிற, கட்டிடக்கலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கட்டடத்துறையில் அந்த கட்டடத்துக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறாங்கல்ல, மரம், இந்த தளவடை ஜாமான்கள், அந்த சென்ட்ரிங் ஜாமான்கள், இப்படி நிறைய கட்டடத்துக்கு நிறைய பொருட்கள் தேவைப்படும். அது சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்களுக்கெல்லாம் யோகமான அதிர்ஷ்டமான நாட்களாகவே இருக்கும். அந்த 18, 19, 20 ஆகஸ்ட் 18, 19, 20. ஓகே நேயர்களே, இப்படி பலன்கள் வந்து ரிஷபராசியை சுற்றி பலவாறு வட்டமிட்டு கொண்டு இருக்கின்றன. ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு கூட்டயும் செவ்வாய் போவார். 20, 21, 22, 23 மீனத்தில் இருக்கும்போது நல்ல பலன்கள் தான். ராகு சுபத்துவப்படுத்துவார். ஸோ கிரகண அமைப்பில் இருந்தாலுமே ராகு சுபத்துவம் வர்றதுனால 11ஆம் இடத்துல லாபம் நல்லபடியாக இருக்கும். சரியா, உங்களுக்கு லாபம் எதிர்பாராத லாபம் வரும். குறிப்பாக கடல் வழி தொழில் பண்ணுறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஃபிஷ் பண்ண வச்சுருக்கிறவங்க, மீன் பண்ண வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். இது ஒரு நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ பலன்களை பார்ப்போம். நான் பொது பலன்களை சொல்லிவிட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன். கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம், இந்த 3 நட்சத்திரத்துக்குமே தனிப்பட்ட பலன்களை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நமக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுற அணுகுங்க, ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குறோம். ரிஷபராசியில் நிறைய நேரில் அணுகுறாங்க. நாங்கள் ஒரு ஷெடியூல் படி வருஷப்படி பார்த்து கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருக்குறேன். இந்த நம்பருக்கே நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுக்கலாம். அதுபோக நேயர்களே, நான் கடந்த வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. இந்த கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி, அதாவது கடந்த 8, 9, 10 அந்த டேட்டில் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரிஷபராசிக்கு போட்டிருந்தேன். அதுக்கடுத்து வந்து 13, 14, 15 கேந்திராதிபதி யோகம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த நாட்களில் வந்து யோகமான நாட்கள் அப்படின்னு போட்டிருந்தேன். அதன்படி விருச்சிக ராசியை சேர்ந்த ஒரு நேயருக்கு வந்து லாட்டரி சீட்டு யோகம் விழுந்திருக்கு. அவர் வந்து கோயம்புத்தூர் சேர்ந்தவர் தான். அவருக்கு நம்ம சொன்ன பலன்கள் படி அவர் ஜனன ஜாதகம் ஒத்து போயிருக்கு. அதனால் அவருக்கு வந்து 2 தடவை பணம் விழுந்திருக்கு. 8ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் கேரளா சீட்டில் ஆன்லைனில் பணம் விழுந்திருக்கு. அவர் தமிழ்நாட்டில் வாங்கலை, கேரளாவில் வாங்குறாங்க. கேரளாவில் வாங்கியிருப்பார் போலுக்கு ஆன்லைனில். அதில் அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை, நல்ல தொகை விழுந்திருக்கு. அதை வந்து நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அதை வந்து நமக்கு ஒரு அந்த செய்தியை நான் ஷேர் பண்ணுறேன். சில நேரங்களில் நம்ம சொல்கிற பலன்கள் நடக்குது, அது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. அதுக்கு ஜனன ஜாதகத்திலே இடம் இருக்கணும். அந்த மகாதனம் யோகம்ங்கிற அந்த யோகம் இருந்ததுன்னா நீங்கள் பிறந்த ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக 2, 5, 9, 11 அந்த அதிபதிகள் நல்ல நிலைமையிலிருந்து அவர்கள் சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் கோச்சாரத்தில் கிரக நிலையிலும் ஒன்றாய் கூடி வரும்போது சிலருக்கு வந்து சில நேரங்களில் பணம் கிடைக்கிது. அது பணமாகவோ பொருளாகவோ இடமாகவோ ஒரு மனையாகவோ வீடாகவோ கூட கிடைக்கலாம். சில பேருக்கு சில நல்ல காரியங்கள் கூட நடக்கலாம். நல்ல வரன் அமையலாம், இன்னொரு நல்ல வேலை கிடைக்கலாம், இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். இப்படி ஏதோ ஒரு உங்களை சந்தோஷப்படுத்துகிற நிகழ்வு நடக்கும். நான் அதுக்காக தான் சில நேரங்களில் வந்து ஸ்பெசிஃபிக்காக சில டேட்டுகளை போடுவேன். இப்போ கூட இந்த வீடியோவில் சொன்னேன் உங்களுக்கு நான், இன்றையும் நாளும் நல்லா இருக்கும்னு, 14, 15 2 நாட்களும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுபோக அந்த 18, 19, 20 தேதிகளும் நல்லா இருக்கும். அதுக்குண்டு வருகிற 2 நாட்களும் நல்லா தான் இருக்கும். ஸோ சந்திரன் அந்த ஒளிச்சந்திரனாக சில கிரகங்கள் கூட சேரும்போது சில பலன்களை கொடுப்பார். ஓகே நேயர்களே, பலன்கள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு வேலையில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த ஆவணி மாதம் அரசியல்வாதிகளுக்கும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி நிலபுலன் வச்சுக்கிறவங்களுக்கு நல்லா இருப்பீங்க. விவசாயம் பண்ணுறவங்க, தோட்டக்கலை பயிர்களை வச்சுருக்கவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக தாயாரோட உடல்நலத்தையும் பார்த்துக்கணும். தாயார் உடல்நலம் வந்து இந்த ஆவணி மாதம் சில பிரச்சனை வரும். அதனால் தாயோடைய தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. வீடு, மனை, சொத்து, சுகம் இதெல்லாம் நல்லபடியாக தான் இருக்கும். இருந்தாலும் திடீர்னு வீடு மாறுறது, திடீர்னு சொத்துக்கள் வாங்குறது, இடம் மாற்றுறது, இது செய்கிறதா இருந்தால் ஜனன ஜாதகம் செக் பண்ணிட்டு செய்யுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. 4 கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கேந்திராதிபதி தோஷத்தை கொடுப்பாரு. அதுபோக அவர் வந்து அங்கே வக்கர புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதன் தான். 4ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவு தாய்க்கு வந்து இந்த பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் சூரியன் கூட சேர்ந்து சுக்கிரன் கொஞ்சம் பலவீனம் அடைகிறார் 4ஆம் இடத்துல. அதனால தான் தாய்க்கு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரோட உடல்நலத்தை கவனிங்க. அதுபோக வீடு, மனை, இடம், சொத்து இந்த பிரச்சனைகளும் அவசரப்பட வேண்டாம். சரியா? அவசர போக்கு வேண்டாம், நிதானமாக இருங்க. ஏதோ இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, வீட்டுக்காரர் சொல்கிறாரு ஏதோ ஒரு பிரச்சனை, டக்குன்னு அவர்கிட்ட வாயை விட்டுறாதீங்க. சரி சார் நான் வீடை காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. கொஞ்சம் மௌனமாக போங்க. சரியா? ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அளவு பிரச்சனை வராது. சரியா? அதுபோக இடம், மனை இடம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வரும். பக்கத்து இடத்துக்காரருக்கு ஒரு பிரச்சனை, வாய்க்கா வரப்பு சண்டை, அது மாதிரி விவசாயத்திலும் சில பிரச்சனைகள் வரும். வாய்க்கா வரப்பு சண்டை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாம் கிராமத்தில் தான் நிறைய நடக்கும். நகர்ப்புறத்தில் அந்த அளவுக்கு இதை பெருசுப்படுத்த மாட்டாங்க. கிராமத்தில் தான் இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டு இருப்பாங்க. உள்ளூர்காரங்க இதை பெருசுப்படுத்திட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவங்க அந்த வீடு, மனை, இட பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும். இப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சால்வ் பண்ணிவிட்டு அமைதியாக போயிடணும். சரியா? ஓகே.
அதுபோக செலவு செய்யும்போது கவனமாக செலவு பண்ணுங்கள். செலவு செய்யும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ராசிக்கு 12 கூடியவன் 2ஆம் இடத்துக்கு வராரு. 2ஆம் இடத்துல வர்றதுனால குடும்பஸ்தானத்துக்கு வர்றதுனால குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். செவ்வாய் பயிற்சிக்கு பின்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2ல் செவ்வாய் இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்துக்குங்க. அதுபோக பேசும்போது நிதானமாக இருங்க. பேச்சில் வந்து நிதானம் இருக்கணும். வார்த்தையை விட்டுறாதீங்க. சுடுசுல் பேசாதீங்க. சுடுசுல்னா என்ன? கோபமாக பேசுகிறது, அதை தவிர்த்துடணும். ஏன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துல மிதுனத்தில் பகமைப்பட்டு 1.5 மாதத்துக்கு இருப்பார். ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு மேலே 1.5 மாதத்துக்கு இருப்பார். சரியா? அது கிட்டத்தட்ட அவர் வந்து செப்டம்பர் மாதம் முழுக்க இருப்பார். கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். அதுபோக செவ்வாய் 2ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். 5, 8, 9 இது நல்ல அமைப்பு இல்லை. சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் 8 கூடிய ஒன்று ராசியில் இருக்கிறாரு. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிறர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. வம்பு வழக்கு பிரச்சனை தலையிடக்கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் எதிர்பாராத செலவுகள் வரலாம். தகப்பனார் விஷயத்துலையும் சில போக்கு சரியில்லாமல் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தாய் தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மற்றபடி தனிப்பட்ட முறையில் ரிஷபராசினியர்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? நல்லா இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பிரயாணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து நல்ல பதவி கிடைக்கிறது நல்ல வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு திறமையாக இருப்பாங்க, லாபம் இருக்கும். கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பீங்க. அதுபோக வந்து ட்ரைனிங் போகிற மாணவர்கள், படித்து முடித்து ட்ரைனிங் போகிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவீங்க. சரியா? பெர்ஃபார்மன்ஸ் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடத்துல சூரியன் வந்து சுபத்துவம் வர்றாரு. சுக்கிரன் கூட சேர்ந்து சுபத்துவம் வர்றதுனால அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க வேலைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ரொமோஷன், மற்ற சலுகையெல்லாம் கிடைக்கும். சரியா? அதை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. அதுபோக சனி பகவான் வந்து சூரியனை பார்க்குறாரு. அதனால தான் தாய்க்க முடியாதுன்னு சொன்னேன். சரியா? சூரியனை வந்து சனி பகவானை பார்க்க மாட்டார். சூரியனுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்வை தொடர்பு கிடையாது. சம்மந்தப்படுவார் வழியே. சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் வந்துட்டு இருக்குது. அதனால் சூரியன் எந்த கிரகத்தையும் பார்க்க மாட்டார். பொதுவாக சூரியனை வந்து நம்ம பூமியை எடுத்துக்கணும். ஏன்னா சூரியன் ஒவ்வொரு மாதமும் மாறுறது தான் வந்து ராசியாக கொள்ளப்படுகிறது. சரியா? தமிழ் மாதத்தின் கணக்கே வந்து சூரியனை வச்சு தான் நடக்குது. சித்திரை 1னா சித்திரை மாதம் சூரியன் வந்து மேசத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம். உங்கள் ராசிக்கு வந்தாருன்னா அது வைகாசி மாதம்னு அர்த்தம். ரிஷப ராசிக்கு வந்தார்னா. ஸோ அதனால் சூரியன் ஒரு முக்கியமான கிரகம், ஆத்மகாரகன், ஆத்ம பலத்தை கொடுக்குறவர். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த ஆவணி மாதம் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணுறது உங்களுக்கு சகல விதமான நன்மையை கொடுக்கும். ஆத்ம பலம் அதிகரிக்கும், ஒரு தேஜாஜ் வரும், எதிர்ப்புகள் விலகும், தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், உடம்புல ஒரு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும், தன்னம்பிக்கை, வைராக்கியம், அதிகாரம் நல்லபடியாக இருக்கும். ரிஷபராசினியர்கள் இந்த ஆவணி மாதம் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப நன்றி, ரொம்ப நன்மையாக கொடுக்கும். சரியா? மற்ற வழிபாடுகள் உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தி பரிகார வழிபாடுகள் என்ன இருந்தாலுமே சூரிய நமஸ்காரத்தை விடாமல் பண்ணுங்க. இந்த ஆவணி மாதம் முழுக்க 17/8/2024 19/9/2024 வரைக்கும். சரியா? 16/9/2024 வரைக்கும் ஆவணி மாதம் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க.
சூரியனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சூரிய பகவானே போற்றி, அருக்கனே போற்றி, இறைவியே போற்றி, ஆதித்தனே போற்றி, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உரியவனே போற்றி, உத்தர நட்சத்திரத்துக்கு உரியவனே போற்றி, உத்திராட நட்சத்திரத்துக்கு உரியவனே போற்றி, வெய்யோனே போற்றி, பகலவனே போற்றி, உதயனே போற்றி, மார்த்தாண்டனே போற்றி, நவக்கர தலைவனே போற்றி, வெற்றி குருவனே போற்றி, புதிர்காரகனே போற்றி, தகப்பனே போற்றி, முதியர்களை போற்றி, சிம்மராசியில் ஆட்சி செய்வனே போற்றி, மேசராசியில் உச்சமடைவனே போற்றி, கலியுகத்தை காப்பவனே போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமே போற்றி, ஒளியே போற்றி, சுபிட்சமே போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமயமானவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிரிகளை வெல்வனை போற்றி, தீர்க்காயில் தருவனை போற்றி, தேக ஆரோக்கியம் தருவனை போற்றி, அன்பை தருவனை போற்றி, ஆற்றலை தருவனை போற்றி, ஈவு இரக்கம் கருணை காருண்யம் தருவனை போற்றி, கருணை கடவுளை போற்றி, கர்ணனின் தகப்பனை போற்றி, பரிதியே போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, ஆதித்தனே போற்றி, நவக்கர தலைவனை போற்றி, வெற்றி குருவனை போற்றி, பாஸ்கரனை போற்றி, பரிதியே போற்றி, பதுமனை போற்றி, அப்படியே சொல்லுங்கள். சரியா? நான் வந்து எனக்கு தெரிஞ்ச நாமத்தை சொல்லியிருக்கேன், தமிழில் தான் சொல்லியிருக்கிறேன், சமஸ்கிருதத்தில் சொல்லலை. எல்லாமே சூரியனோட நாமந்தான். நீங்களும் அவர் நாமத்தை சொல்லலாம். கதிரவனை போற்றி, உதயசூரியனை போற்றி அப்படின்னு அவர் நாமத்தை சொல்லுங்கள். மனப்பாடம் பண்ண முடியாதவங்க ஓம் சூரிய தேவா நமக அப்படின்னு ஒரு 18 தடவை சொல்லுங்கள். நான் எதுக்கு இந்த இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு சொல்கிறேன்னா, சூரியனை கும்பிட்டீங்கன்னா ஆவணி மாதம் முழுக்க நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. சரியா? ஜெகஜோதியாக கப கப நல்லா இருப்பீங்க. இதுதான் சூட்சுமம். சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் எந்த கடவுளை கும்பிடணும் அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுபோக ரிஷபராசிக்கு நான் அடுத்து வருகின்ற வீடியோக்களில் உங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் 15 நாளைக்கு, இன்னும் ஆகஸ்ட் மாதம் இன்னொரு 15 நாள் இருக்குது. இன்னும் அடுத்த வீடியோ போடுற எப்படி ஒரு 4-5 நாள் ஆகும். உங்களுக்கு ஆகஸ்ட் 20லேருந்து ஆகஸ்ட் 30 வரைக்கும் 10 நாட்களுக்கு யோகமான நாட்கள் என்னென்னு போடுறேன். 3 நட்சத்திரத்துக்குமே நான் 5 ராசிக்கு போட்டேன். அதை நிறைய நல்ல நேரம் நல்லா இருக்குன்னு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு யோகமான நாட்கள் என்ன, சாதகமான நாட்கள் என்ன, சாதகமற்ற நாட்கள் என்ன, அன்னைக்கு தேதிக்கு நீங்கள் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, அன்றைக்கி தேதி எந்த சாமியை கும்பிட்டு போகணும், இந்த தகவல்லாம் சொல்கிறேன் நான். டெய்லி சொல்கிறேன் நான், டெய்லி வைஸில் சொல்கிறேன். தினமும் அதை சொல்கிறேன் நான். தினம் வீடியோ போட முடியாது, ஒரு 10 நாளைக்கு எப்படி இருக்கும்னு ஒரு வீடியோவில் சொல்லிடுவேன். சரியா? சாதகம் சாதகமற்ற நாட்கள், யோகமான நாட்கள் அப்படின்னு ஒரு குறிப்பை கொடுக்குறேன். அதையும் பாருங்கள். சரியா? இப்படி பலதரப்பட்ட தகவலில் உங்களுக்கு கொடுக்குறோம். போதி ஜோதிடத்துலேருந்து எப்போயுமே வந்து நான் எல்லா ராசிக்குமே கொஞ்சம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணுவேன். அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ரொம்பையும் வந்து பழசெல்லாம் பேசுறது கிடையாது. ரொம்ப நாள் கழித்து நடக்க போகிறதெல்லாம் சொல்கிறது கிடையாது. நிகழ்காலத்தில் என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம உறுதிப்படுத்திட்டாலே போதும். நிகழ்காலம் வந்து நிஜமாக இருக்க வேண்டும். அட் பர்சன்ட் வந்து நல்லபடியாக போச்சுன்னா ஃபியூச்சரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். 14 நிமிஷம் பேசிட்டேன். வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தயவு பண்ணி கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். மொதல் கார்த்திகை நட்சத்திரம். ஆமாம், கார்த்திகை அடுத்த ரோஹிணி, ரோஹிணிக்கு அடுத்து மிருகசிரிசம். கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இனிமையாக பேசுவீங்க. சரியாக பேசி காரியத்தை சாதிப்பீங்க. இந்த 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 மாதம் ஆவணி மாதம் எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. பண வரவு திருப்தியாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வக்கரம் ஆகிறாரு. 4ஆம் இடத்துல வக்கரமாகி சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் பொறுப்புகள் எதனாச்சும் வேலைகள் இருந்துச்சுன்னா அடுத்தவங்ககிட்ட ஒப்படைக்காதீங்க, நீங்களே நேரடியாக பார்த்து செஞ்சு முடிங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பலனும் இருக்கும். நிலுவையில் உள்ள பலங்கள் பாக்கியெல்லாம் வசூலாகும், காசு பணம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, எதிர்ப்புகள் எதுவும் இருக்காது. தகடைகளெல்லாம் தகர்த்து எறியப்படும். அது மாதிரி கொஞ்சம் மெக்கானிக்கல் வேலை பார்க்குறவங்க, எந்திரங்களை கையாளவங்க, வீட்டில் வந்து இந்த கேஸ் ஸ்டவ்ஸை பற்ற வைக்கிறவங்க, பெண்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மிஷினரி சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்றுமதி இறக்குமதி நல்லபடியாக இருக்கும். அது சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களும் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் திடீர் திடீர்னு சில குழப்பங்கள் வரும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தீர்த்துக்கோங்க, அனுசரித்து போங்க. அதாவது நீங்கள் அமைதியாக இருந்தாலும் மற்றவங்க வந்து உங்கள் மேலே திணிப்பாங்க, உங்களை வந்து திணிச்சு எரிச்சல் படுத்துவாங்க. அது மாதிரி நேரத்தில் கவனமாக இருங்க. அதுக்கு தான் அந்த சூரிய நமஸ்காரத்தை செய்ய சொன்னேன். சூரிய நமஸ்காரத்தை செஞ்சீங்கன்னா அதை தாங்குகிற சக்தி இருக்கும், எதையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்க, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் பறவை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் சில்லறை சண்டைகள்லாம் வரலாம். ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சில்லறை சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். ஆடல் பாடல் இயல் இசை நாடகம் இசை சம்மந்தப்பட்டவங்க, சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். எந்த ஒரு காரியமும் ஈஸியாக முடியாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் வர வேண்டிய பணம் வந்து சேரும். நல்லபடியாக செலவு பண்ணுவீங்க, சிறப்பாகவும் இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள், ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுலபமாக முடிஞ்சிற காரியம் வந்து கொஞ்சம் தாமதமாக கூட ஆகலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசு உதவி பெறுறவங்களுக்கு அரசு உதவி கிடைக்கும், அரசாங்கத்தால் பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் நான் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். சரியா? மொதல் சொன்னது ராசிக்கு பொதுவாக சொன்னேன், இப்போ நட்சத்திரத்துக்கு மட்டும் தனியாக சொல்கிறேன். அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. மாணவர்கள் கொஞ்சம் படிக்கிறதுல முயற்சியோடு படிக்கணும். படிச்சிங்கன்னா படிப்பில் ஒரு சாதனை பண்ணலாம், நல்ல மார்க் எடுக்கலாம். ஆனால் இருந்த போதிலும் படிப்பில் ஒரு ஆர்வம் இருக்கும், நல்லபடியாக படிப்பீங்க. நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபட்டு வாங்க. இந்த ஆவணி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்க தனிப்பட்ட முறையில் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. வாரம் ஒரு நாள் போங்க. வெள்ளிக்கிழமை ராகு வேலையில் போங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையில் போங்க. வெள்ளிக்கிழமை ராகு வேலை 10:30 to 12, ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலை 4 to 6. இந்த வேலைக்கு போயிட்டு வாங்க. அதிர்ஷ்ட நாட்கள் உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் 18, 19, செப்டம்பர் 14 இந்த நாட்கள் அதிர்ஷ்ட நாட்களாக பார்க்கப்படுகிறது. நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதிர்ஷ்ட நாட்கள் என்னென்னு அடுத்து வர வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அதுபோல் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமங்கிறது வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம். அது உங்கள் நட்சத்திரத்திலேருந்து எண்ணி வரும்போது 17வது நட்சத்திரம் எதுவோ அதுதான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஏன்னா சில நேரம் வந்து இந்த சந்திராஷ்டமம் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கத்தில் மாறிடுது. சரியா? அதை வந்து நிறைய நேரில் வந்து சார் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, ஆனால் காலண்டரில் வேறு மாதிரி போட்டுருக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதனால் அந்த குழப்பத்துக்காக தான் சொல்கிறேன், கணக்கை சொல்லிடுறேன் நான். உங்கள் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம், உங்கள் நட்சத்திரம் தொட்டு எண்ணி வருகின்ற 17வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரம் என்றைக்கு காலண்டரில் வருதோ அன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு சந்திராட்சமம். ஓகே, அடுத்து ரோஹிணி, சந்திரனுடைய நட்சத்திரம். நட்சத்திரநாதன் சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. வளர்பிறை சந்திரனா பௌர்ணமி நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. ஆகஸ்ட் 28 வரைக்கும் சிறப்பாக இருக்கும். எதை கண்டும் அஞ்சாமல் தைரியமாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் முயற்சிக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். எதிர்ப்புகள், பகமை, விரோதமெல்லாம் சரியாகி நட்பு நிலைமையில் ஆயிரும். அதுபோக வந்து வீண் செலவு குறையும். எதுலேயும் ஒரு வேகம் இருக்கும். ஆனால் எதை இருந்தாலும் நல்லதாக கெட்டதான்னு மனசுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்துகிட்டு செய்யுங்க. அவசரப்பட வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் வேகமாக இருப்பீங்க. சரியா? ஒரு உத்வேகம் இருக்கும். மந்த நிலை மாதிரி வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். தொழில் தொடர்பாக எங்கேனாச்சும் வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வரலாம். சரியா? அந்த அமைப்பு இருக்குது. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக பிரிஸ்காக இருப்பீங்க. கையில் காசு பணம் சிறப்பாக இருக்கும். அது மாதிரி எக்ஸாம் எழுதுகிறவங்க, அதாவது எப்படின்னா உத்தியோகத்தில் சில பேர் எக்ஸாம் எழுதுவாங்க. வேலை அந்த ஹையர் பொசிஷன் போகிறதுக்கு ஒரு எக்ஸாம் எழுதுவாங்க. ரிட்டன் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மேலே இருக்கும். மேலிடத்துக்கும் உங்களுக்கும் ஒரு சுகமான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் சிக்கல்லாம் தீரும். திருமண முயற்சிகள்லாம் கை கொடுக்கும். கணவன் மனைவி கிட்ட இருந்த மன வருத்தம் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியாக இருப்பீங்க. பிள்ளைகளோட விஷயத்தில் கொஞ்சம் நல்லபடியாக பொழுதை கழிப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் பெருமைப்படுவீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். மன வருத்தம் இல்லாமல் இருக்கும். பெண்களுக்கு நல்ல தருணம். ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்த பெண்களுக்கு நல்ல ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை சேர்ந்தவங்க, சினிமா, சின்னத்திரை, இயல் இசை, நாடகம், இசை, ஆடல் பாடல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பிரயாணம் இருக்கும், அலைச்சலோட பிரயாணம் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை வரும். அதாவது எப்படின்னா தொழில் ரீதியாகவோ அந்த உத்தியோக ரீதியாகவோ அந்த கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பிரயாண அலைச்சல் இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு சகஜமான நிலைமை இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். அது மாதிரி தொழில் தொடர்பான எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உதவிகள் செய்யும்போது ஆலோசனை பண்ணி செய்வது நல்லது. பாத்திரம் எறிஞ்சு பிச்சை போடணும். யார் கேட்டாலும் டக்குன்னு காசை கொடுத்துடாதீங்க, யோசனை பண்ணி கொடுங்க. மாணவ செல்வங்கள் படிப்பு ஸ்கூலில் எதனாச்சும் ஒரு டூர் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக படிப்பீங்க, நல்லபடியாக பேசுவீங்க. உங்கள் பேச்சில் ஒரு கனிவு இருக்கும், பணிவு இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் வந்து சிவபெருமானை வணங்குங்க. திங்கட்கிழமை தோறும் சோமவாரம் தோறும் இரவு 8 to 9 சிவனாலயத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த சந்திர ஓரையில் போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் ஓரை மிகச்சிறப்பாக பலனை கொடுக்கும். எதுலேயும் வெற்றி கிடைக்கும்.
அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 19, செப்டம்பர் 15, 16. சந்திராஷ்டமம் உள்ள நாள் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு, ரோஹிணி நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் சந்திராஷ்டமம். ஓகே, அடுத்து மிருகசிரிசம் செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் 21ஆம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, உங்கள் ராசியிலே இருக்கிறார் குருவோட. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஆகஸ்ட் 21 வரைக்கும். அதுக்கு பின்னாடி மிதுனத்தில் போய் கொஞ்சம் பகமை பெறுவார், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிருகசிரிச நட்சத்திரநாதன் செவ்வாய் கொஞ்சம் பகமை பெறதுனால கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரகசியம் காக்கணும், சரியா? ரகசியத்தை காக்க வேணும். பேச வேண்டிய விஷயத்தை பேசணும், மற்ற விஷயத்தெல்லாம் மறந்துடணும். பெரியோரோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். சொசைட்டிலும் சரி குடும்பத்திலும் சரி ஒரு மரியாதையாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தூர தேச பிரயாணத்துக்கு வந்து சூழ்நிலை இருக்கும். எங்கேனாச்சும் லாங் டூர் போயிட்டு வரலாம். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நல்லபடியாக நடக்கும். வழக்குகள், வம்பு வழக்குகள் எதுவும் கோர்ட்டில் நடந்துச்சுன்னா அதோடைய போக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாமான ஒரு யோசனை பண்ணுவீங்க. அதில் வந்து ஒரு எப்படின்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, முதலீடு பண்ணலாமான்னு ஒரு ஐடியா வரும் உங்களுக்கு. அது மாதிரி வரும்போது வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்ட கேட்டுக்கோங்க, அனுபவசாலிகிட்ட கேட்டுட்டு முடிவெடுங்க, சரியா? அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விதமாக கை கொடுக்கும். அதாவது discussion is the main solution of decision. ஒரு டிசிஷன் எடுக்க முன்னாடி டிஸ்கஸ் பண்ணி செஞ்சோம்னா அதில் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும், சரியா? அந்த நேரத்தில் ஆலோசனை எடுத்துக்கோங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவீங்க. அதுமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் கிடைக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் விஷயமாக வெளியூர் வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவி உறவு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருப்பீங்க. வீட்டுக்கு சொந்த பந்தங்கள் வந்துட்டு போவாங்க, அவங்களுடைய அனுசரணையும் இருக்கும். வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் சாதகமான பலனை தரும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். வாகன சேர்க்கை இருக்கும். எதனாச்சும் வாகனங்கள் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஒரு 2 வீலரோ 4 வீலரோ வாங்குறதுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவர்கள், இயல் இசை, ஆடல் பாடல், சின்னத்திரை, வெள்ளித்திரை, திரைப்படத்துறை சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஈஸியாக முடிகிற காரியம் கூட கொஞ்சம் தாமதமாகலாம். அதனால் ஒரு விஷயத்தை வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி செய்யுங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். மனதில் ஒரு தைரியம் சிறப்பாக இருக்கும். எதையும் எதிர்கொள்வீங்க. எதையும் தாங்கும் இதயம் உங்களிடம் இருக்கும். ஒரு துணிச்சல் இருக்கும். முன்னேற்றமும் இருக்கும், சரியா? ஓரளவு உங்கள் இஷ்டப்படி தான் எல்லா காரியங்களும் நடக்கும். உங்கள் இஷ்டப்படி தான் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களும் முடிவு சாதகமாக இருக்கும். மாணவர்கள் நல்லபடியாக படிப்பீங்க, சரியா? ஸ்கூலுக்கோ காலேஜுக்கு போயிட்டு வர்றதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு வந்து ஆசிரியர் பெருமக்களுடைய ஆதரவு இருக்கும். எதிர்பாராத அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும், சரியா? எதிர்பாராத அனுபவங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
மிருகசிரிஷம் 1, 2 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, நட்சத்திரத்தில் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆவணி மாதம் பெருமாளை கும்பிடுங்க. பெருமாளை கும்பிட்டு வர நல்லபடியாக இருக்கும். புதன்கிழமை தோறும் புதன் ஓரையில் கும்பிடுங்க. இரவு 8 to 9. புதன்கிழமை போக முடியல சார் அப்படின்னா சனிக்கிழமை போங்க. சனிக்கிழமை இரவு 8 to 9 Perumal கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 30, ஆகஸ்ட் செப்டம்பர் 16, 17. சந்திராஷ்டமம் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் எது வருதோ அதான் சந்திராஷ்டமம். அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே நேயர்களே, நான் வேணால் அடுத்த வீடியோவில் போடுறேன் ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் எந்தெந்த நட்சத்திரங்கள் வரும்னு ஒரு கணக்கு போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பதிவு இத்துடன் நிறைவு பண்ணுறேன். இந்த ஆவணி மாதம் நல்லா தான் இருக்குது. ஆவணி மாதம் பிறக்கட்டும் அப்புறம் பாரடி சின்ன பிள்ளைன்னு 2 பாட்டு வரி இருக்குது. அது மாதிரி ஆவணி மாதம் பிறந்த பின்னாடி ரிஷபராசிக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஆவணி மாதம் பிறந்த பின்னாடி நிலைமை மாறும். அதை வந்து ஒரு அச்சாரமாக சொல்லிவிட்டு இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு பண்ணி உங்களை வந்து விளைபடுகிறேன். அடுத்தடுத்து சில கண்டென்ட்கள் போடுறேன். நிறைய இருக்குது ஜோதிடத்தில், நிறைய கண்டென்ட் இருக்குது. ரிஷபராசிக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், போடுறேன். தசாபுத்தியும் போடுறேன். ராகு திசை, குரு திசை, சனி திசைக்கும் போடுறேன். போடணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். பட் என்னால் போடுறதுக்கு டைம் இல்லை. போடுற நேர்களே, பொறுமையாக இருங்க. எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேர்களுக்கு கிருத்திகை 1 2 2 3 4, ரோஹிணி 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1 2 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.